வாராகி, என் அன்பு குழந்தையே, நீ படும் துன்பங்களும் துயரங்களும் எனக்கு தெரியவில்லை என்று நீ நினைக்கிறாய். அனைத்தையும் உணர்ந்து அறிந்து நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். அது உனக்கு புரியாது. நீ நினைக்கலாம், நமக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எங்கே இருக்கிறார் தெய்வமா, இல்லவே இல்லை, நாம் என்ன கும்பிட்டாலும் நம்மளை நெருங்கி இறைவன் வருவதில்லை என்று. நான் என்றுமே உன் அருகில் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அசைவையும் நான் உணர்ந்து கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறேன். நீ படும் துன்பங்கள் எவ்வளவு, நீ படும் கஷ்டங்கள் எவ்வளவு என்று, உன் மனதளவில் நீ எப்படி சோர்ந்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் சோர்வானது மிக விரைவிலேயே சரியாகும். ஆனால் நீ நினைக்கிறாய், இப்படியே இருந்து விடுவோமோ, நாம் என்றுமே இதேதான் நம்முடைய வாழ்க்கையோ என்று நீ உணர்ந்து மிகவும் பரிதவித்து கொண்டிருக்கிறாய். உன் தவிப்பெல்லாம் சிறிது காலம்தான். இது என்றுமே உனக்கு நிரந்தரம் இல்லை. அது உனக்கு புரியாது, ஆனால் அது எனக்கு தெரியும். இந்த கர்ம வினை சிறிது காலம்தான் என் குழந்தை அனுபவிப்பாள். என் குழந்தையை விட்டு விட்டு நான் என்றும் விலகவும் மாட்டேன். அது புரியாமல் நீ தவிக்கிறாய். ஆனால் உன் அசைவுகளில் நான் இருக்கிறேன் என்பதை என்றும் மறந்துவிடாதே. நான் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு நொடியிலும் உன் அருகிலேயே இருந்து உன் வாழ்க்கையை ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஒரு செயலுக்காக மிகவும் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அந்த செயல் மிக விரைவிலேயே உனக்கு கிடைக்கும். அது உனக்கு எப்பொழுது கிடைக்கும் என்று உனக்கே தெரியாது. ஆனால் அனைத்தையும் உணர்ந்த தாயான இந்த வாராகி உனக்கு எப்பொழுது அதை தர வேண்டுமோ அதை நீ எதிர்பார்க்காத தருணத்தில் உன் அருகில் கொண்டு வந்து அதை சேர்ப்பேன். அப்பொழுது நீ படும் ஆனந்தத்தை, இப்பொழுது நீ படும் துன்பத்தை எப்படி உன் பக்கத்திலிருந்து நான் ஒவ்வொரு நொடியும் பார்த்து கொண்டிருக்கிறேனோ அதே போல் நீ படும் ஆனந்தத்திலும் நான் உன் கூடவே இருப்பேன். ஏனென்றால் நீ ஒரு கள்ள கபடம் இல்லாத என் அன்பு குழந்தை. யாருக்கும் எதுவும் தீங்கு செய்ய உனக்கு என்றுமே மனது வராது. அப்படி இருக்கும் பொழுது உன் அருகில் இறைவன் என்றுமே நடமாடிக்கொண்டுதான் இருப்பான். அதுவும் இந்த வாராகி என்றுமே உன்னை கைவிட மாட்டேன். நீ நினைக்கும் அந்த காரியம் மிக விரைவிலேயே உனக்கு கிடைக்கும். நீ நினைக்கலாம், இப்படிதான் எல்லாரும் ஒவ்வொரு நொடியிலும் சொல்கிறார்கள், ஆனால் எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று. நடக்கும் என்றுமே நீ நினைத்துப்பார். ஒவ்வொரு செயலும் முன்கூட்டியே தெரிந்துவிட்டால் அதை ரசிக்கவும் முடியாது, அந்த சோகத்திலிருந்து வெளிவரவும் முடியாது. அது நீ உணருவாய். நான் நிச்சயமாக உனக்கு தர வேண்டியதை காலம் மிக விரைவிலேயே உனக்கு காத்திருக்கிறது. நீ கவலைப்படும்படி எதுவுமே பெரிதாக நடந்துவிடாது. நீ கவலைப்படுவது பெரிதாக இருக்கலாம், ஆனால் அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் மிகவும் சிறியவை. நீ உணரும் பொழுது அது உனக்கு பெரிதாக தெரிகிறது. ஆனால் அது உனக்கு நடந்து முடிந்தவுடன் சி, இவ்வளவுதானா என்று நினைப்பாய். அன்று பார், இந்த தாயின் அருகிலிருந்த உனக்கு அருமை மிகவும் விளக்கமாக புரியும். அது உனக்கே தெரிய வரும், உணர்வாய். நான் அருகில் இருப்பதை நீயே பார்த்து கொண்டிருப்பாய். உன்னால் அசரீரியாகவோ அல்லது உணர்வுபூர்வமாகவோ அல்லது வாசனை திரவியங்கள் மூலமாகவோ உன் அருகில் நான் இருப்பேன். அதை நீ உணர்ந்து கொள்வாய். அன்று நினைப்பாய், நம் இறைவன் நம் அருகில் இருக்கிறார், நாம் வணங்கும் அந்த வாராகி நம்மை கைவிடவில்லை. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் மிக விரைவிலேயே அனைத்து நல்ல செயல்களாக உனக்கு நான் தருவேன். நீ என்றும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் கலக்கங்கள் எல்லாமே சாதாரணமானது என்று நீயும் உணரும் நேரம் வரும். நான் உணர்ந்து இவள் இவ்வளவுதான் அப்படி என்று வைத்திருக்கிறேன். ஆனால் நீ பார், மிக விரைவிலேயே அதை உணர ஆரம்பித்து விடுவாய். உனக்கான நல்ல காலம் மிக அருகில்தான் இருக்கிறது. இது தற்காலிக பிரச்சனைதான். நீ விரும்பும் செயல்களும் நீ விரும்பும் நல்ல விஷயங்களும் உன்னை தேடி மிக விரைவிலேயே உன் அருகில் வரும். உனக்கான பொருளாதார வசதியும் உனக்கான செல்வ செழிப்பையும் தருவதற்கு இந்த மங்கள வாராகி என்றும் உனக்கு உதவியிருப்பேன். நீ நினைக்குமாறு உன்னை விட்டு எங்கேயுமே விலகி செல்லவும் மாட்டேன், உன்னை விட்டு நகரவும் மாட்டேன். உன்னுடைய ஒவ்வொரு அசைவிலும் நான் இருப்பேன். அதை நீ மறந்து விடாதே. என்றுமே நீ படும் துயரங்களுக்குள்ளும் நான் இருப்பேன், நீ படும் சந்தோஷத்திலும் நான் இருப்பேன். உன்னுடைய சந்தோஷமானது நீ நினைக்கலாம் மிகவும் தூரத்தில் இருக்கிறது என்று, அப்படியெல்லாம் கிடையாது. உன்னுடைய சந்தோஷமானது மிக அருகிலேயே தான் இருக்கிறது. நான் அந்த சந்தோஷத்துக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறேன். நீ பார், ஒரு நாள் நீயே உணருவாய், ஆஹா, இது சாதாரண விஷயம்தான், நாம் இவ்வளோ பெரிதாக எடுத்து விட்டோமே, நம்முடைய சோகங்கள் இவ்வளோ பெரிது இல்லையே அப்படி என்று நினைப்பாய். அதுபோல நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை பாதுகாத்து கவசமாக பாதுகாப்பேன். நீ கலங்க வேண்டாம். உனக்கு யாருமே இல்லை, என்றுமே நாம் தனிமையில் இருக்கிறோம் என்று நீ அழுவது எனக்கு புரிகிறது. ஆனால் நீ யாருமே இல்லை என்று எப்பொழுதுமே நினைக்காதே. உனக்கு நான் இருக்கிறேன், இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு அந்த வீர வாராகியாக உன்னை காத்து அருள்வேன். நீ நினைப்பது போல் உன்னை விட்டு எங்கேயுமே உன் சந்தோஷம் போகவில்லை, உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை நீ உணரும் காலம் மிக விரைவிலேயே வரும். கிடைக்காத எந்த விஷயத்திற்கும் நீ ஆசைப்படவில்லை, கிடைக்கும் விஷயத்திற்கும் உன் அருகில் இருக்கும் விஷயத்திற்கும் தான் நீ ஆசைப்படுகிறாய். பெரிதாக நீ கிடைக்காத எதற்குமே நீ ஆசைப்படவில்லை. அதனால் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் அதை நான் தந்தருள்வேன். இந்த வாராகியானவள் கைவிடுவாள் என்று எந்த நிலையிலும் நீ நினைக்காதே. இந்த வாராகி உன்னை காத்து ரட்சித்து அருள்வேன். ஆனால் நிச்சயமாக நீ நினைக்கும் பொழுது அது கிடைக்கவில்லையே என்று நினைக்காதே. நீ நினைக்காத நேரத்தில் உன் அருகில் அனைத்துமாக எல்லாமே கிடைத்துவிடும். நீ மற்றவர்களை பார்த்து ஏங்குகிறாய், அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், பக்கத்து வீட்டில் நன்றாக இருக்கிறார்கள், அவர்கள் யாரும் ஒரு செல்லும் பொழுது சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள், நம்மளுக்கு அது இல்லையே அப்படி என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் கிடையாது. உனக்குள்ளும் இந்த சந்தோஷம் இருக்கிறது. அதை வெளிக்காட்ட தெரியாமல் தவிக்கிறாய். அந்த வெளிக்காட்டும் நேரம் மிக அருகிலேயே இருக்கிறது. அதனால் நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீயும் மற்றவர்களைப் போல் சந்தோஷமாக இருப்பாய், சந்தோஷமாக வாழ்வாய். அந்த உன்னை வாழ வைப்பதுதான் இந்த வாராகியின் முடிவு. நீ நினைக்கிறாய் வாராகி நம்ம எவ்வளவோ இந்த வாராகியை வணங்குகிறோம், அந்த வாராகி நம் அருகில் இல்லையோ என்று நினைக்கிறாய். அப்படி என்றுமே நினைத்து விடாதே. ஒவ்வொரு நாளும் உன் அருகில் இருந்து உன்னை நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீ என்றுமே சந்தோஷமாக இருப்பாய். நீ மிக மிக நலமுடன் வாழ நான் உன்னை எப்படி வாழ வைக்கிறேன் என்று நீ உணர்ந்து ஒவ்வொரு நாளும் வாராகி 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 என்று நீ அந்த நன்றியை சொல்லும் அளவிற்கு நான் உன்னை காத்து அந்த அளவுக்கு உன்னை சந்தோஷப்படுத்துவேன். என்றுமே உன்னை வாராகி கைவிட மாட்டேன். உன்னுடைய சந்தோஷம் மிக அருகிலேயே இருக்கிறது. நீ பொருளாதாரத்திலோ உன்னுடைய மன உளைச்சலிலோ பயங்கரமான ஒரு நிலையில் இருக்கிறாய். அதிலிருந்து மிக விரைவிலேயே விடுபடுவாய். உன்னை காத்து நான் அதை மிக அருகிலேயே இருக்கும் அந்த விஷயத்தை உனக்கு சீக்கிரமாகவே உன்னிடம் வந்து சேர்ப்பேன். நீ கவலையே படாதே. உன்னுடைய கவலைகள் எல்லாம் சுக்குநூறாக உடையும் நேரம் வந்துவிட்டது. அது உடைந்து விலகிவிட்டதென்றால் உன்னிடம் இருக்கும் அனைத்து இன்பங்களும் உன்னை வந்து சேரும். இது தற்காலிகம்தான். நீ நிரந்தரம் என்று நினைத்து உன்னை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீயும் மற்றவர்களைப் போல் சந்தோஷமாகவும் அன்புடனும் சிறப்பாகவும் வாழ்வாய். அதற்கு இந்த வாராகி உனக்கு உறுதியளிக்கிறேன். என்றுமே உன்னை காத்து ரட்சிக்கும் இந்த வாராகி எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்னை நம்பு. நான் உனக்கான அனைத்தையும் செய்ய காத்திருக்கிறேன். மிக விரைவிலேயே உனக்கு அனைத்துமே கிடைக்கும். நீ என்றும் கவலைப்படாதே. ஜெய் வாராகி.